பரணத்துக்கு இல்லைப்பா, படித்த படிப்புக்கு வவுச்சர் உண்டா, வேறு படிப்பு மாற்றி படிக்கலாமா, இல்லை வெளில போகிறதுக்கு வசம் வச்சிருக்க வருமானத்தை குறி வச்சு கேட்டிருக்கான். வேலையா வருமானம் அப்படின்னு கேட்டிருக்கான். அவனை எப்படி அதை மட்டும் கேட்டுக்க. குடும்ப செய்தி மற்றதெல்லாம் இன்னொரு நாளைக்கு வரும்போது கேட்டுக்கலாம். ஏன்னா அங்கேருந்து வந்தோம், காற்று கிடந்தோம். இன்றைக்கி பக்கத்து ஒரு திருவிழா பார்க்க போகிறத தவிர்த்து கட்டடத்துக்கு வந்தோம். அங்கே ஆர்கெஸ்ட்ரா பார்க்கணும், இங்கே கொலு பார்க்கணும். ஆர்கெஸ்ட்ராவா கொலுவா, ஆர்கெஸ்ட்ராவா கொலுவாங்கிற கட்டாயத்தில் ஈரட்டு மனசில் ஓட விடாதுல்ல, அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நீ போய் அதை உன் கேள்வியை இப்போதைக்கு முடிச்சுக்கிட்டு அடுத்தது வரும்போது வீட்டு கேள்வி கேட்டுக்கலாம். சில எல்லை விட்டு எல்லை போகிறதுக்கான கிரகமும் முழுசாக இருக்குது. எல்லை விட்டு எல்லை அபிப்பிராயம் ஒன்றா போகலாம், அதில் ஒரு தடங்கல் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, படிக்கிற படிப்பு எதுவாக இருந்தாலும் நேரடி இதை விட உனக்கு மறைமுகமாக கரைசலை போட்டு மற்ற வேலையை பார்க்குறது தெளிவாக இருக்குது, அதையும் செஞ்சுக்கலாம். நேர்முகம் செய்யணும் போகணும் அப்படின்னா இன்னொருத்தரை சீட்டுக்காக நம்பி கட்டக்கூடாது. அவங்கள நம்பி அந்த வேலைக்கு போய் எதிர்பார்த்து அவன் பார்ப்பான், நமக்கு அந்த சீட்டை வாங்கி கொடுப்பான் அப்படிங்கிற கட்டாயத்தில் போனால் அதில் நம்பிக்கை இல்லாத தீர்மானம் வந்து ஒருத்த ஒருத்த மனக்கசப்பு தான் வரும். அது ஒன்று. ரெண்டாவது, நாம் இப்படி இருக்கிறோம், வீட்டில் உள்ளவங்க மற்றவங்க எல்லாருமே தனி தெருவாடு, தனி குடும்பம், தனி பொழப்புன்னு நீ பார்க்குறது ஒரு பக்கம் இருந்தாலும்
அணைச்சி பிடிச்சா தானே எரியும்.
இவன் இடத்துல உள்ள காசை கரைக்கலாமா நல்ல வீடு செய்யலாமான்னு பேச தான் ஆள் இருக்குது, தவிர கொடுத்து உதவ ஆள் கிடையாது. அந்த விஷயத்துலையும் எச்சரிக்கை. உதவி யார் உதவியும் எதிர்பார்க்கக்கூடாது. யார் இடத்துலையும் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை வராத அளவுக்கு தெளிவாக நின்றுக்கணும், அதை பார்த்துக்க. அதேமாரி படிப்புங்கிறது உன் படித்த படிப்பு பின்னாடி உனக்கு பிற்காலத்தில் தான் உதவி வந்துச்சு. இப்போ அதால் உனக்கு பிரயோஜனம் இல்லை. பிரயோஜனம் இல்லைன்னா கம்பெனி மற்ற சோழிக்கு போனீங்கன்னா பிரயோஜனம் இருக்குது. பிரயோஜனம் இருக்குனாலும் அதுவும் இன்னும் 3 மாதம் சென்றாதான். இப்போ உனக்கு எதில் சந்தேகமாக புரியாத கேளு சொல்கிறேன்.